Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 6/9/2025 சனிக்கிழமை, செப்டம்பர் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள், சதுர்தசி திதி காலை 1:48 வரைக்கும். அவிட்ட நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், அனந்த விரதம், ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் இன்றைக்கு. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் விருஷபாரூட தரிசனம். திருநள்ளாறு சனி பகவானுக்கு ஆராதனை செய்வது நன்று. இன்றைக்கி நடராஜர் அபிஷேகம். சூரிய உதயம் 6:04, சிறிய நாளிகை சிம்ம நாளிகை 1:59, திதி சதுர்தசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது புதன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. எதுவும் தானாக வருவதில்லை, நாம் தான் முயன்று பெற வேண்டும். கண்டிக்க அறிவில்லாதவன் கருணை காட்டவும் முடியாது. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 9:30 டு 10:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் 12 டு 1:30, ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 8 டு 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் பிரீத்தி, சிம்மம் களிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிவு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. சந்திராசிரமம் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேஷம், மேஷ ராசிக்காரங்க மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. நாளைய விசேஷங்கள்: உமாமகேஸ்வர விரதம், பௌர்ணமி. நாளைக்கு பௌர்ணமி, சத்யநாராயண பூஜை, உமாமகேஸ்வர விரதம், கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதியில் ஸ்ரீ ஹனுமானுக்கு திருமஞ்சன சேவை. நாளை கண்ணூர் கழித்தல், சூரிய வழிபாடு நன்று. ஞாயிற்றுக்கிழமை நாளை. ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. நடராஜர் அபிஷேகம், அனந்த விரதம், மாத நரசிம்ம சதுர்த்தி. நாளை பௌர்ணமி பூஜை, உமாமகேஸ்வர விரதம், விஸ்வரூப யாத்ரா, சந்திர கிரகணம், ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தி. நாளைய விசேஷங்கள்.
நாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் செப்டம்பர் மாதம் மைத்திர முகூர்த்தத்தை நாம் இன்னும் பார்க்கவே இல்லை. இதே மாதிரி மகாலயபக்ஷம் வந்து ஆரம்பிக்க போகுது. வருடத்தில் ஒரு நாள் 14 நாட்கள் வரும். நமக்கு வந்து முன்னோர்கள் அந்த பித்ருலோகமே காலியாகி நம்ம பூலோகத்தில் வந்து நம்மளது உறவினர்கள் யார் நம்மளோட சார்ந்தவர்கள் நமக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குற அந்த ஒரு 15 நாட்களும் நாம் வந்து அந்த முன்னோர் வழிபாடு, முன்னோரை நினைப்பது ஒரு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு இது. முன்னோர் வழிபாடு, அமாவாசை தர்ப்பணம் வருடத்தில் ஒரு முறை வரும். ஆடி மாதமும் செய்வோம், புரட்டாசி மாதம் வர்றது தான் மிக மிக இது மகாலய பட்சம்னு சொல்லுவோம். அது என்றைக்கு அந்த 14 நாட்களும் நமக்கு வருகின்ற பொழுது 8ஆம் தேதி 8/9/2025 21/9/2020 ஞாயிற்றுக்கிழமை வரை மகாலயபக்ஷம் 14ஆம் நாள். அப்புறம் 22ஆம் தேதி அமாவாசை. 14 நாட்களும் மகாலயபட்சம். 15வது நாள் அமாவாசை, 14 திதி. அதில் வந்து மகாபரணி என்று நாம் வந்து அன்னைக்குன்னு பார்த்தோன்னாக்கா மகாபரணி நட்சத்திரம், அதாவது யமதர்ம ராஜாவுக்கு உரிய அந்த நட்சத்திரம் 12/9/2025. யமதர்ம ராஜாவை நினைத்து நாம் வந்து மேற்கு நோக்கி ஒரு விளக்கு ஏற்றி வைப்போம். இதை நாம் வந்து செய்கின்ற பொழுது ஏழைக்கு ஒரு அன்னதானம், யாராக்காவது ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதனால் நாம் அதே மாதிரி முன்னோர்களை நினைத்து அந்த 15 நாட்களும் ஒரு தனி விளக்காக நாம் தெய்வத்துக்கு ஏற்றுவோம், அது ஒரு விளக்கு தனியாக ஏற்றிடலாம். எள்ளும் தண்ணீரும், எள்ளும் முன்னாடி எள்ளும் தண்ணீரும் வைங்க. தர்பையில் தான் அமாவாசை அன்னைக்கு தர்பையில் இது பண்ணுங்கள். அம்மா அப்பா இருக்கிறவங்க இந்த இதை செய்ய வேணாம். நான் அமாவாசை வழிபாடுங்கிறது அதை நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு இதை வந்து நம்ம மகாலயபக்ஷம் ஆரம்பித்து விட்டது. நாம் அதனால் இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே மகாலயபக்ஷங்கிறது வந்து ஒரு இது இருக்கும்.
நாம் முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாகத்தான் இருக்கும். இதில் நம்ம கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த ஒரு நேரம் மைத்திர முகூர்த்த நேரம். முதல்ல மைத்திர முகூர்த்த நேரம் என்றால் என்ன? அனுச நட்சத்திரம் விருச்சிக லக்கணம் சேர்ந்த அந்த ஒரு நேரம், செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நேரம் ஒன்று. ரெண்டாவது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் கூடிய ஒரு நேரம் மைத்திர முகூர்த்த நேரம். அது மாதம் 2 1 ஒரு 2 2 வரும், 3 வரும். இது நம்ம இதை நினச்சி நம்ம எடுத்து வச்சா கடன் அடைபடுமா? நிச்சயம். அவரவர் பிறந்த ஜாதகம் என்ன சொல்கின்றதோ அதற்படி தான் இருக்கும். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாகத்தான் இருக்கும். ஆகையினால் நாம் இப்போ கல்யாணத்துக்கு முகூர்த்தம் கொடுக்கிறோம், கிரகப்பிரவேச முகூர்த்தம் கொடுக்கிறோம், சாந்தி முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், வைசுகுந்த முகூர்த்தம், எல்லாத்துக்குமே ஒரு முகூர்த்தம் குறித்து நாம் செய்கின்றோம். அப்படி முகூர்த்தம் குறித்து செய்கின்ற